வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி செப்டம்பர் 11, 2025. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி மேஷம். இந்நாளிற்கான நட்சத்திரம் அசுவினி 3ஆம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தி. இன்றைய யோகம் துருவம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் கும்பம், ரிஷபம். அசுவினி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தால், கர்ப்பாதானம், விவாகம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டல், உபநயனம், குதிரை வாங்குதல், வேதசாஸ்திராபியாசம், நூதன ஆடையாபரணம் வாங்குதல், பூணுதல், பட்டாபிஷேகம், கிரகாரம்பம், சித்திரம், இரத்தினமிழைத்தல், பொன்னேர் கட்டல், விதை விதைத்தல், தென்னை, பலா, மா முதலிய விருட்சங்கள் வைத்தல், யாத்திரை செய்தல், கிரகப்பிரவேசம், பசுத்தொழுவம் கட்ட, சமுத்திரயாத்திரை, தானியம் வாங்க, மாடு வாங்க. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி செப்டம்பர் 11, 2025. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கன்னியில் இருக்கிறது மற்றும் சித்திரை 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை என்பது உங்களுக்கு மிக முக்கியமான பலனை தரும். எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சில விஷயங்களுக்கான பலன்கள் கிடைக்க கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படலாம். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு வேலைகளுக்கு ஆதரவான பலன்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடவும் சாதகமான நாளாக இருக்கும்.
கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் பங்கேற்கும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. உங்கள் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் திறமை ஆகியவை உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். தொழில் துறையில் லாபம் சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்து சேரலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இது போன்ற சாதகமான நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தாரிடமும் நண்பர்களிடமும் அன்பு மேலோங்கி மன மகிழ்ச்சி பெருகும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இன்பம். ராசி பலன் அறிந்து இந்நாளில் உங்கள் நட்சத்திரத்திற்குரிய அதிர்ஷ்டம், பலன்கள் மற்றும் எதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாளை மகிழ்ச்சியுடனும் சிறப்பாகவும் கழிப்பதற்கான வழிகாட்டுதலை பெறலாம். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் கடினமாக உழைத்து வருகிறீர்கள். இதன் காரணமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வை அனுபவிக்கக்கூடும். இந்த சோர்வை கையாள்வதற்கு சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு விவேகத்தை கடைபிடிப்பதே உங்களுக்கு வெற்றியை தரும். காரிய வெற்றிக்கு தெளிந்த சிந்தனை மற்றும் திட்டமிடல் அவசியம். எந்த ஒரு வேலையையும் பரபரப்புடன் செய்யாமல் நிதானமாக செய்து முடிப்பதே நல்லது. மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பகைவர்களால் இன்று சற்று தொந்தரவு இருக்கலாம். ஆனால் புத்திசாலித்தனமான அணுகுமுறையுடன் சமாளிக்க முடியும்.